Hello friends, welcome to dhanatamilcooking. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சாயந்தரம் டிஃபனுக்கு ஒரு சாம்பார் தான் வைக்க போகிறோம். அது என்ன சாம்பார்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு இல்லாமல் சட்னா ஈஸியாக வாய்க்கு ருசியாக ஒரு பத்தே நிமிஷத்தில் வைக்கிற மாதிரி வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் எடுத்து அடுப்பு மேலே வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு ரெண்டு வெங்காயம் எடுத்து அரிஞ்சு வச்சுருக்கேன், மூணு பச்சை மிளகா வச்சுருக்கேன், ஒரு நாலு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சூப்பராகவே இருக்கும். ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது எல்லாத்தையும் இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சூப்பராகவே இருக்கும். இதில் ஒரு அரை ஸ்பூனு, நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. இது போதும். இது ஒரு அரை ஸ்பூனு ஜீரகம் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூனு சாம்பார் பொடி போட்டுக்குவோம். உங்களுக்கு காரம் வேணும்னா கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டுங்க. ஏன்னா நம்ம பச்சை மிளகா சாம்பார் பொடியெல்லாம் போட்டிருக்கோம். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துங்க. நான் ஒரு கால் ஸ்பூனு தனி மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இப்போ இதில் நம்ம தண்ணி தண்ணியை ஊற்றி வேக வச்சிடலாம். கொஞ்சமாக ஊற்றிங்க. தக்காளி வெங்காயம் தான், தண்ணி ரொம்ப தேவைப்படாது. நம்ம அப்புறமா தேவைப்பட்டால் ஊற்றிக்கலாம். டக்குன்னு வச்சு விட்டுடலாம். ஈஸியாக பருப்பு கிருப்பு வேக வச்சுக்கிட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இல்லாமல் டக்குன்னு வச்சு விட்டுடலாம். இப்போ இதை ஒரு மூடியை போட்டு மூடிவிடலாம். இது ரெண்டு விசில் ரெண்டு விசில் விட்டால் போதும். தக்காளி வெங்காயம் தானே, ரெண்டு விசில் விட்டால் போதும். விசில் விட்டு எடுத்துக்கிட்டு நான் காமிக்கிறேன். இந்த மிளகாத்தூளை பாருங்கள், நல்லா தெரியுதா? இந்த மிளகாத்தூள் வந்து நான் அரைச்சி எத்தனை மாதம் ஆகுதுன்னா, புரட்டாசி மாதம் அரைச்சோமாப்பா. புரட்டாசி மாதம் மழை காலம் வரும்னு சொல்லிட்டு நான் புரட்டாசி மாதம் அரைச்சது இந்த தூள். புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாசியும் பிறந்துட்டு ஆறு மாதம் ஆகி ஏழாவது மாதம் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த தூளில் ஏதாவது இருக்கா, ஏதாவது ஒரு கட்டி பிடிச்சிருக்கா என்னன்னு பார்த்துங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் எல்லாம் திருவையில் அரைப்போம். அரைச்சி இப்போ ஏழு மாதம் ஆகுது. ஆறு மாதம் முடிஞ்சு ஏழாவது மாதம் பிறந்துச்சு. நான் தமிழுக்கு சொல்கிறேன். புரட்டாசி மாதம் அரைச்சது. ஏதாவது கலர் குறைஞ்சிருக்கா பாருங்கள். இதில் வேறு ஏதாவது உருட்டிக்கிட்டு உருட்டிக்கிட்டு ஏதாவது பூச்சி கிச்சி ஏதாவது பிடிச்சிருக்கா பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணாதச்சா தனியாக ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுட்டு அப்பப்போ யூஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து போட்டுக்கணும், ஒரு சின்ன டப்பாவில் வச்சுக்கிட்டு. இதுதாங்க திருவையில் அரைக்கிறது தான். நம்ம திருவைக்கெல்லாம் மல்லித்தூள் மிளகாத்தூள் காய வச்சுக்கிட்டு போனால் எங்கள் ஊரில் எப்படி காய வச்சுக்கிட்டு போகணும்னா, இப்படி கையில் அள்ளி உடைச்சோம்னா கையில் நம்ம கையில் நொறுங்கணும். அப்படி கொண்டு போனால் தான் திருவையில் அரைப்பாங்க. இல்லைன்னா திருப்பி விட்டுருவாங்க. நீங்கள் காய வச்சு எடுத்துருவாங்கன்னு ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி திருப்பி விட்டு தான் நானே மறுத்துட்டு தான் நாங்கள்லாம் போய் அரைப்போம். அந்த மாதிரி காய வச்சு கொண்டு போகணும் திருவையில் அரைக்க மட்டும். மில்லுலன்னா உங்களுக்கு நம்ம அப்படியே வாங்கி போட்டு கூட அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு நாளைக்கு காய வச்சா கூட போதும். இல்லைன்னா கடையிலே வாங்கி போட்டு அப்போயெல்லாம் அப்போயெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, நாங்கள் சின்ன பிள்ளை இருக்கிற வந்து அப்பயே வாங்கி அப்படியே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. வீட்டுக்கே கொண்டு வர மாட்டாங்க. அப்படி தான் அரைப்பாங்க. இப்போ வந்து அது மில்லு இல்லைன்னா அரைக்கலாம். அந்த மாதிரி திருவைக்கு அப்படி காயணும். அள்ளி நொறுக்கணும்னா கையில் நொறுங்கணும், அந்த மாதிரி காயணும்.
ஆனால் ஆறு மாதம் இல்லை ஒரு வருஷம் இல்லை மிளகாத்தூள் அப்படியே இருக்குங்க. இது வந்து நான் புரட்டாசி மாதம் அரைச்ச தூள் இது. இப்போ இதே மாதிரி தான் நான் உங்களுக்கு ரெடி பண்ணி தர்றேன்னு சொல்கிறேன். விருப்பப்படுற நீங்கள் கமாண்டில் சொல்லுங்கள், நான் ரெடி பண்ணி தர்றேன். மல்லித்தூள் மிளகாத்தூள் எல்லாமே அப்படி தான் இருக்கும். மல்லியும் என்ன கலருக்கு அந்த மல்லி இருக்கோ அதே கலருக்கு தான், கொஞ்சம் கூட கலர் மாறாமல் இருக்கும். ஆனால் திருவையில் அரைச்சா மட்டும். இதில் லாஸ்ட்டில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுங்க. நான் முன்னாடியே போட மறந்துட்டேன். மஞ்சத்தூளையும் போட்டு விசில் விட்டுருவோம். நல்லா மைய வெந்துருச்சு தக்காளி வெங்காயம். இதை இப்போ வடிகட்டி எடுத்துக்கிட்டு நம்ம கடைஞ்சி விட்டுருவோம். பிடிச்சி இந்த மாதிரி தண்ணியை வடித்து எடுத்துருவோம். இதை இப்போ நல்லா கடைஞ்சி விட்டுருவோம். இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் நல்லா கடைஞ்சி அந்த தண்ணியோடையே ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு எண்ணெய் சட்டி வச்சு ஒரே ஒரு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக தான் செய்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு பத்து வெந்தயம், ஒரு பத்து ஜீரகம், ஒரு பத்து உளுந்து, கொஞ்சோண்டு கடுகு, ஒரு ரெண்டு மிளகா. நீங்கள் சாம்பாருக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்குங்க. டக்குன்னு ரெடிமேட் சாம்பார். நல்லா கடுவெல்லாம் வெடிக்க விட்டு ஒரு நாலஞ்சு பூண்டு பல் எடுத்து அம்மியில் வச்சு தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்குவோம் அதில். இப்போ நல்லா பூண்டெல்லாம் நல்லா சவந்து இருந்துச்சு. ஒரே ஒரு கருவேப்பிலை போட்டுக்குவோம். கருவேப்பிலை போட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அவ்வளோதான். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் தக்காளி வெங்காயம், அதை தூக்கி அதில் ஊற்றிக்குவோம். சூப்பராக பத்தே நிமிஷத்தில் ரெடிமேட் சாம்பார் அவ்வளோ கும்முன்னு வாசமாக இருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கிட்டு மாவு வேணால் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் கடல மாவு கலந்துக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நம்ம இட்லிக்கு அரைச்சி வச்சுருக்கோம்ல, உடனே இப்போ காலையில் அரைச்சி சாயந்தரம் இட்லி ஊற்றுறோம்னா அந்த மாவில் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு கலக்கி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இது வந்து நான் காலையில் அரைச்ச மாவு ஒரு ஸ்பூன் எடுத்துக்குவோம். கட்டி பட்டி போய்டும், நல்லா கலக்கி விட்டுறணும் உடனே. அவ்வளோதான். நல்லா கலந்துருச்சா? கலந்தோடனே உப்பெல்லாம் தேவையான உப்பு போட்டு நம்ம ஒரு கொதி வந்தோடனே இறக்க வேண்டியதான். எல்லாம் வெந்தது தான், அதனால் ஒரு கொதி வந்தால் போதும், இறக்கிக்கலாம். இப்போ சாம்பாருக்கு தேவையான உப்பை போட்டுக்குவோம். நான் இது வரையும் இன்னும் உப்பே சேர்க்கலை, அதை நான் ஒரு வழியாக தான் போடுறேன். நான் உப்பு அவ்வளோதான். உப்பும் கரைஞ்சிட்டும் ஒரு கொதி வந்துவிட்டும் இறக்கிக்குவோம். சூப்பரான சாம்பார் ரெடி. அவ்வளோதான், சாம்பார் வச்சாச்சு. இப்போ சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்கள் ரெடிமேட் சாம்பார் பத்தே நிமிஷத்தில் வச்சிடலாம். இதே மாதிரி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். சூப்பராகவே இருக்கும், வச்சு பாருங்கள்.